ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய கார்டனுக்கு நம்ம வந்திருக்கோம். ஏன் இந்த வெயில் நேரத்தில் கூட இந்த கார்டனுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நம்ம இன்றைக்கி நம்ம ஊரில் வந்து திருவிழாங்க. என்ன திருவிழான்னு சொல்லி கேட்குறீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம ஊரில் ரொம்ப ஸ்பெஷலாக கொண்டாடப்படுற சிவராத்திரி திருவிழா தாங்க. அதனுடைய பூஜைக்காக நான் இன்றைக்கி அறுவடைக்காக வந்திருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கார்டனில் பார்த்தீங்கன்னா காய்கறி அறுவடை கிடையாதுங்க. இன்றைக்கி வந்து பூஜைங்கிறதுனால நம்ம பூஜைக்கு தேவையான சாப்பாடெல்லாம் ஆல்ரெடி செஞ்சாச்சு. நம்மளுடைய காய்கறி தோட்டத்தில் இருக்கிற காய்கறியெல்லாம் பறித்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் நம்மளுடைய பூஜை ரூமை அலங்கரிக்கிறதுக்கு தேவையான பூக்களுடைய அறுவடைக்காக தான் நம்மளுடைய கார்டனுக்கு இன்றைக்கி வந்திருக்கோம். எனக்கு காய்கறி அறுவடை காட்டிலும் பூக்கள் அறுவடைனா ரொம்ப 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 பிடிக்குங்க. பூனா யாருக்கு பிடிக்காதுங்க? பூ அறுவடைக்கு பார்க்கும்போதே நம்மளுக்கு மனசுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி தோன்றிடும். அந்த மாதிரியான பூக்கள் அறுவடைக்காக தான் நம்ம இன்றைக்கி நம்மளுடைய கார்டனுக்கு வந்திருக்கோம். என் பூச்செடியை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம் மட்டும் இல்லைங்க, ஒரு ஆச்சரியமும் உண்டு. அது எனக்கு மட்டும் இல்லைங்க, என்னுடைய பக்கம் இருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த சந்தோஷம் உண்டு. நம்ம அந்த பூச்செடியை இன்றைக்கி இவ்வளோ நாளாக உங்களுக்கு நான் அந்த பூச்செடியை ரொம்ப சஸ்பென்ஸாக வச்சுருந்தேங்க. இன்றைக்கி தான் உங்களுக்கு காட்டலான்னு சொல்லிட்டு நம்மளுடைய பூத்தோட்ட அறுவடைக்காக நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். நீங்கள் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த பூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த பூச்செடியுடைய புத்துணர்ச்சி அது காலையிலேருந்து எனக்கு பார்க்குற போதெல்லாம் என் மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் தோணுங்க. உங்களுக்கு எப்படி தோணுது அந்த செடியை பார்க்கும்போதுன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். இதாங்க அந்த பூச்செடி. பார்த்தீங்களா எவ்வளோ செழுமையாக வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பூக்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தலையிலலாம் வச்சுக்க முடியாது. இதை வந்து நம்ம சாமிக்கு தான் பயன்படுத்துவோம். முக்கியமாக பார்த்திங்கன்னா சிவனுக்கும் நந்திக்கும் இதை போட்டு வணங்குற போது நம்மளுக்கு கூடுதல் ஆசீர்வாதம் கிடைக்குன்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா இதனுடைய பேரே வந்து நந்தி பூன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அதனுடைய அறுவடையை பார்ப்போம். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இதோ இது பார்த்தீங்களா, இதுதான் இதனுடைய விதை. இதை வந்து ஒட்டு தான் இறக்கி வைக்கணும்னு சொல்கிறது கிடையாது. இதுதான் இதனுடைய விதைங்க. இதை போடும்போது நம்மளுக்கு செடி கிடைச்சிரும். அப்படி கிடைச்ச செடி தாங்க இது. பார்த்தீங்களா, பாருங்க சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு.
பார்த்தீங்களா, கொஞ்ச நேரத்தில் கொத்து கொத்தாக எவ்வளோ சூப்பராக பூ வச்சுருக்குன்னு சொல்லிட்டு. இந்த செடியை வந்து நீங்கள் பெருசாக பராமரிக்கலாம் தேவையில்லைங்க. இந்த செடிக்கு வந்து ஒரு ரகசியம் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த செடிக்கு வந்து நீங்கள் அதிக தண்ணி ஊற்றாத இருந்தீங்கன்னாவே பூ அதிகமாக வைக்குங்க. இதுக்கு வந்து நம்ம தினமெல்லாம் தண்ணி ஊற்றக்கூடாது. வாரத்தில் ஒரு டைம் மட்டும்தாங்க இதுக்கு தண்ணி ஊற்றணும். இந்த பார்த்தீங்களா, கீழே நல்லா வறண்ட நிலத்தில் மட்டுமே இது வைக்கக்கூடிய செடிங்க. இதுக்கு வந்து அதிகமாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா செடி வந்து கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. அதிகமாக தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடிக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு ஒரு டைம் பார்த்திங்கன்னா இதை சுற்றியும் மண் தோண்டி உப்புக்கள் போட்டு வளர்க்குறது மூலிமா செழுமையாக அதிகமான பூக்களை வந்து நம்மளுக்கு தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து என்னுடைய இந்த செடியினுடைய ரகசியம் பார்த்திங்கன்னா அதுதான். நீங்களும் அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். சூப்பராக செமையாக வளரும். இதோ இன்னும் கொஞ்சம் தேவையான பூவை பறிச்சுக்கலாம். இதை பார்த்தீங்களா, இது இன்றைக்கி நம்மளுடைய பூஜைக்கு போதுமான பூன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பூஜைக்கு தேவையான அளவு மட்டும் பூக்களை பறிச்சாச்சு. இதுவே போதுமான அளவுன்னு நான் நினைக்கிறேன். என்ன இது வந்து கட்டும் இது பார்த்திங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக நிறைய இருக்குது. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இது வந்து பறிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுடைய துளசி தோட்டத்துக்கு அறுவடைக்கு போயிடலாம். அதை பறித்து ரெண்டும் சேர்த்து கலந்து கட்டி நம்மளுடைய சாமிக்கு ஃபோட்டோஸ்க்கு மட்டும் நம்ம வீட்டில் இருக்கிற சாமிங்களுக்கெல்லாம் இதை வச்சு நான் பூஜை செய்ய போகிறேன். இதை பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி செடி வாங்கினீங்கன்னா நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் பயன்படுத்தி நீங்களும் செடி வளர்த்து பாருங்கள். அதே மாதிரி என்னுடைய கார்டனில் இருக்கிற மாதிரி உங்களுடைய வீட்லேயும் தோட்டத்துலேயும் சரி நல்லா செழுமையான ஒரு செடி உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பூக்களை வச்சு நீங்கள் நம்மளுடைய சாமிங்களை தெய்வங்களை வணங்குற போது நம்மளுக்கு ஒரு மன நிம்மதி ஏற்படும். எந்த சாமின்னு சொல்கிறாங்களோ அந்த சாமிக்கு உகந்த பூக்களை பயன்படுத்தி நீங்கள் வழங்குங்க. இதோ அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிடலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் சிவராத்திரி பூஜை இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.